நம்ம ரோஹிணி தலைவிரி கோலத்தோட தலையில குப்பை, மூஞ்சில ரத்த காயம், அடிதடி அப்படின்னு மூஞ்சி அப்படியே கொண்டுட்டு சிந்தாமணி வீட்டுக்கு போறாங்க. சிந்தாமணி இருந்துகிட்டு ரோஹிணிய பார்த்ததும், ஏமா என்னம்மா ஆச்சு, என்னம்மா மூஞ்சியெல்லாம் இப்படி இருக்கு, யாருமா உன்னை இப்படி பண்ணது அப்படின்னு ஆயிரம் கேள்வி கேட்கறாங்க. உடனே ரோஹிணி அழுதுகிட்டு, என்னை கேட்க யாருமே இல்லைன்னு அந்த முத்துவும் மீனாவும் ஆளு வச்சு என்னை அடிச்சுட்டாங்க ஆண்டி அப்படின்னு சொன்னதும், இங்க பாரு ரோஹிணி, நான் சொல்றேன்னு நீ யோசிக்காம ஒரு பதில தேடு போய், நீ அவங்க ரெண்டு பேத்தையும் தான் பழி வாங்கணும்னு நினைச்ச, அதுவும் இல்லாம நீ வீட்டை விட்டு வெளியேறினது காரணமும் முத்துவும் மீனாவும் தான், அவங்களை நீ சும்மா விடலாமா, இத போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் ரோஹிணி தயங்காம அடுத்து தன்னோட தலையை இன்னும் அசிங்கப்படுத்திக்கிட்டு மூஞ்சில இன்னும் அடிச்சு தன்னைத்தானே அடிச்சு காயப்படுத்திக்கிட்டு போறாங்க. இத போய் பார்த்தா கண்டிப்பா போலீஸ் மூ மீனாவை முட்டிக்கு முட்டி தட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அசிங்கப்படுத்திட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. இவங்க இப்படி வந்ததை பார்த்துட்டு அங்க இருந்த கான்ஸ்டபிள் என்னாச்சுமான்னு சொல்லி கேட்கவும் அவங்க நடந்த அத்தனையும் சொல்றாங்க. சரி, நடந்த அத்தனையும் ஒரு கம்ப்ளைண்டா எழுதி கொடுத்துட்டு போ, அவங்கள நாங்க அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க சார், நீங்க என் கண்ணு முன்னாடி அவங்கள அசி அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாதான் நான் போவேன் அப்படின்னு ரோஹிணி அந்த இடத்த விட்டு நகலாம கம்ப்ளைண்டை எழுதி கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. நேரா முத்துவோட வீட்டுக்கு போலீஸ் போய் முத்துவையும் மீனாவையும் அரெஸ்ட் பண்றாங்க. நீங்க பண்ணதுக்காக உங்களை எவ்வளவு பெரிய க வந்து ஆள் வச்சு அடிச்சு ஒரு பொண்ணை கஷ்டப்படுத்தி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. போனதுமேன்ட்டு அங்க ரோஹிணி, சார் சார் இவங்க தாங்க சார் ஒரு ஆட்டோ எடுத்து அந்த ஆட்டோக்குள்ள என்னை அடைச்சு கடத்தி கொண்டு போய் அடி அடின்னு அடிச்சு கொடுமைப்படுத்திட்டாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. சார், இவங்க சொல்றது அத்தனையும் பொய்ங்க சார், எங்களுக்கே தெரியாது, ஆனா எங்க மேல இவங்க அவ்வளோ பெரிய இது பண்ணியிருக்காங்க, வீட்டுல பெரிய ஒரு பிரளயமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னதும், இங்க பாருப்பா, வீட்டு பிரச்சனையை வீட்டோட வச்சுக்கணும், அப்புறம் எதுக்கு நீ இங்க வந்தீங்க, இங்க வந்தா அது பெரிய கேஸாதான் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க பண்ண வேலை, இங்க இவங்க வய கல்யாணம் ஏற்கனவே ஆனவங்க, ஆனா எங்க அண்ணன்ட்ட கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி கல்யாணம் எங்க அண்ணனை பண்ணி அதுவும் ஒரு குழந்தை இருக்கு, என்னைய சாகடிக்கிறதுக்காக இவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமாங்க சார், இவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு இங்க நான் சப்போர்ட் பண்ணல, ஒன்னும் பண்ணல, ஒரு பொண்ணை இப்படிதான் போட்டு அடிக்கிறதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சார், நாங்க அடிச்சது என்னமோ உண்மைதான், ஆனா அது நாங்க அடிக்க கிடையாது, எங்க மேல அன்பும் அக்கறையும் உள்ளவங்க அடிச்சது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க தான்ப்பா தண்டனை அனுபவிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இவங்க எதுக்காக சாவியை எடுத்து கொடுத்து பிரேக் வயரை கட் பண்ணி விட்டாங்கன்னு சொல்லுங்க சார், அதுக்காக தான் அவங்க அடிச்சாங்க அப்படின்னு இவங்களை கேக்குறாங்க ரோஹிணிய. ஏமா பிரேக் வயரை எதுக்குமா பிடுங்கி விட்டு அவர் அடி சாகடிக்க துணிஞ்சிங்களாமா அப்படின்னதும், இல்லைங்க சார், அது நான் பண்ண கிடையாது, சிட்டி தான் பண்ணியிருக்கான், வேணும்னு அவன்கிட்ட கேளுங்க, சாவி நான் எடுத்து கொடுக்க கிடையாது, இவங்க கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, சாவியை நான் தான் எடுத்து கொடுத்தேன்னு சொல்றாங்க, உண்மையா நான் சாவியை எடுத்து கொடுக்க கிடையாது அப்படின்னு ரோஹிணி பொய்ய அடிச்சு பேசுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சாரும், ஏன்பா அந்த பொண்ணு சொல்ற மாதிரி ஆதாரம் இருந்தா மட்டும்தானே நீங்க சொல்றதை நான் கேட்க முடியும் அப்படின்னு சரிங்க சார், அப்ப நாங்க தான் இந்த பொண்ணை அடிச்சோம் அப்படின்றதுக்கான ஆதாரம் உங்க உங்ககிட்ட இருக்குதா அப்படின்னதும், என்னங்க சார் இதெல்லாமும் ஆதாரம் வச்சிருப்பாங்க, அப்ப என்னை கொல்றதுக்கு இவங்க சாவி திருத்தனமா எடுத்து கொடுத்தது அதை கூட ஆதாரம் வச்சுதான் சொல்ல முடியுமாங்க சார் அப்படின்னதும் அப்போ உங்களுக்கு யார் சொன்னதுன்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க சிட்டி கூட வேலை பார்த்த அவங்க தான் சொன்னாங்க, வேணும்னா அந்த பையனை கூட்டிட்டு வரேன்னு முத்து நேரா சத்யாவுக்கு கால் பண்றாங்க. சத்யா போனை எடுத்து என்னமாமா போன் பண்ணிருக்கீங்க அப்படின்னதும், ஏன்பா உனக்கு யார் சொன்னது இந்த சாவியை எடுத்து கொடுத்து எங்களை கொலை பண்ண வச்சது அப்படின்னு சொல்லவும் அவனை நான் கூட்டிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவும் அவங்கள கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. நீ சிட்டி அங்க சாவியெல்லாம் எடுத்து அவங்க பிரேக் வயரை கட் பண்ணி விட்டதை நீ பாத்தியா அப்படின்னதும், இல்லைங்க சார், அவங்க எங்க ரூம் எங்க சிட்டியோட ஆபீஸ்க்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். அதுவும் இல்லாம மறுநாள் நானும் சிட்டியும் தான் போயிருந்தோம். ரொம்ப தூரத்துல நான் பைக்கை நிப்பாட்டிட்டேன், இவங்க தான் சாவியை வீட்டுல இருந்து தூக்கி போட்டாங்க, அதை நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்க ரோகிணி பக்கம் திரும்பிடுறாங்க. அங்க இப்படி இப்படி பிரச்சனை போய்கிட்டே இருக்கும்போது அங்க ஒரு பையன், கான்ஸ்டபிளோட பையன் காயினை முழுங்கிடுறான். இதை பார்த்துட்டு அந்த அம்மா அழுகுறாங்க. ஐயோ என்னடாச்சு, ஏன்டா இப்படி காயினை முழுங்குற அப்படின்னு சொல்லி தட்டி தட்டி பாக்குறாங்க. ஆனா எடுக்கவே முடியல. என்னடா பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்க முத்து பாத்தீங்கன்னா நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு அந்த பையனை தூக்கி தலைகீழ தான் ஆட்டிக்கிட்டே இருக்காங்க. எப்படியாச்சும் காயின் வெளியே வந்துரும் அப்படின்னு ரொம்பவே ட்ரை பண்ணி அந்த பையனை ஆட்டிக்கிட்டே இருக்கும்போது அப்பதான் கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் காயினை துப்பிடுறான். இதை பார்த்ததும் அந்த அம்மா முத்துவை கையெடுத்து கும்பிடுறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்பா, எனக்குன்னு இருக்கிறது ஒரு பையன், அதுவும் இவன் வரமா வரத்துல இருந்து பிறந்தவன், எனக்கு பிள்ளையே இல்லாம இருபத்தஞ்சு வருஷமா நான் கஷ்டப்பட்டேன், எனக்காக நீ நல்லது பண்ணிருக்க, ரொம்ப தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. என்னோட கொலசாமியே உன் உன் மூலியமா வந்து என் பையனை காப்பாத்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறமா முத்து சொல்றாங்க, சார் இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோங்க சார், எங்க வீட்டுல இருக்கவங்களையும் கூப்பிட்டு விசாரிங்க, நாங்களும் இந்த பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுத்தது கிடையாது, இந்த பொண்ணு தான் எங்க வீட்டுல இருக்க அத்தனை பேர்த்தையும் பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அதுக்கப்புறம் இந்த முத்து சொல்றது உண்மைதான் அப்படின்னு அந்த போலீஸும் நம்புறாங்க. ஏன்னா அந்த பையனுக்கு உதவி செஞ்சதுல இருந்தே இவர் கணிச்சிட்டாரு இவங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு. அதுவும் இல்லாம பேசிக்கிட்டு இருந்த கேப்ல இவர் கார் ஓட்டுற இடத்துல போய் விசாரிக்க சொல்லியிருக்காரு நம்ம இன்ஸ்பெக்டர். விசாரிச்ச இடம் எல்லா இடத்துலமேன்ட்டு முத்துவை பத்தி ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால முத்து நல்லவர் அப்படின்னு ரிலீஸ் பண்றாங்க. அப்ப ரோஹிணி இருந்துகிட்டு, இங்க பாருங்க சார், எதுக்காக அவங்கள ரிலீஸ் பண்றீங்க, அவங்க என்ன கொல்ல வந்தவங்க, அவங்கள போய் இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னதும், ஏமா அவரை பத்தி நாங்க எல்லா இடத்துலயும் விசாரிச்சுட்டோம், அவரு இது நாள் வரைக்கும் யாருக்கும் இந்த துரோகமும் பண்ணது கிடையாதுன்னு சொல்லி எல்லாருமே நல்ல கமெண்ட் தான் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நீ சொல்ற ஒரு கம்ப்ளைண்ட்காக அவரால் அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப இங்கேயே நான் என்னோட சுயரூபத்தை காட்டுறேன் அப்படின்னு ரோகிணி தன்னைத்தானே எரிச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப உடனே அங்க இருந்துட்டு பலார்னு கன்னத்துல போட்டு, இன்னுமா நீ திருந்தாம இருக்கிற, என் அண்ணன் வாழ்க்கையை அழிச்சதுன்னு உன்னையில சும்மாவே விடக்கூடாது, இருந்தாலும் எங்க அப்பாவோட பேச்சுக்கு மரியாதை கொடுத்து உன்னை நாங்க சும்மா விட்டுருக்குறோம், நீ வந்து என் மேல கம்ப்ளைண்ட் பண்றியா, ச்சே உன்ன மாதிரி அசிங்க பிடிச்சது யாருமே இருக்க முடியாது, அது மட்டுமா பண்ணுன, எங்க மீனாவோட கடையவே தூக்கி போட உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, அடுத்தவங்களோட கெட்டதை நினைச்சு சந்தோஷப்படுற நீ எல்லாம் எப்படி நல்லா இருப்பியா, நீ நல்லாவே இருக்க மாட்ட, ஒன்னு உன்னோட வழிக்கு யாராச்சும் வர்றாங்களா, நீ எதுக்காக மீனாவோட வலிக்கும் ஏன் வலிக்கெல்லாம் வந்துகிட்டு இருக்க, நாங்க ரெண்டு பேர் இருக்கிறனால அப்படி என்ன உனக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டதுமேன்ட்டு இங்க ரோஹிணி எதுவுமே சொல்லாம உருன்னு இருக்காங்க. இதை பார்த்ததுமேன்ட்டு இது சொன்னா கேட்காது, எது சொன்னாலும் திருந்தவும் திருந்தாது அப்படின்னு வாயை மூடிக்கிட்டு சொல்றதெல்லாம் கேட்காம இருக்காங்க. அதுக்கப்புறமா மீனாவா ஒரு முடிவெடுத்து இதுக்கு மேலையும் யாரும் யாருக்காகவும் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க வாங்க போலாம், அதான் நம்ம மேல எந்த கேஸும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, ரோஹிணி ஏதோ ஒரு பெரிய பிளான் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து முத்து நடந்த அத்தனையும் அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க. அப்ப விஜயா இருந்துட்டு நானா இருந்திருந்தேன் இவளை லெப்ட்ல ஒண்ணு ரைட்ல ஒண்ணு கொடுத்து அடி நல்லா வெளுத்து விட்டுருப்பேன்டா, நீங்களா இருக்காம கம்மனு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. அத்தை நீங்க நினைக்கிற மாதிரி ரோஹிணி ரொம்ப அமைதியான ஆளு கிடையாது, அவ பின்னாடி வேற யாரோ இருந்து காய் நகர்த்தி விடுறாங்க, அதுதான் அவ இந்த ஆட்டம் போடுறா அப்படின்னு சொல்லவும் வேற யாரா இருக்கும், அவளுக்கு தான் யாருமே கிடையாதே, இருந்த அவங்க வித்யாவும் மகேஸ்வரியும் பிரிஞ்சுட்டாங்க, இன்னும் யார் கூட அவ சவகாசம் வச்சிருக்க போறா அப்படின்னதும் அது யாரா இருந்தாலும் இருக்கலாம் அத்தை, சொல்ல முடியாது, எதுக்கும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா மீனா வந்து ரோஹிணி கிட்ட போன் பண்றாங்க. என்ன ரோஹிணி, எங்களை எப்படியாச்சும் கவுத்தரலான்னு பார்த்தேன், ஆனா அதெல்லாம் நடக்க மாட்டேங்குதா, நல்லவங்க என்னைக்கா இருந்தாலும் நல்லதான் இருப்பாங்க, நீ நினைக்கிற மாதிரி பட்டு அவமானப்பட்டு நீ தான் போக போற, ஒருத்தவங்களுக்கு கெட்டது நடக்கணும் நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த கெட்டது நம்மளுக்கு தான் நடக்கும், அதை ஃபர்ஸ்ட் நீ புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, நீங்க எல்லாம் சொல்றதெல்லாம் என்னால காதுல வாங்கிக்கிட்டு இருக்க முடியாது, அவங்கவங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி பார்த்துக்கோங்க, ஆளையும் மூஞ்சியையும் உங்க உங்களையெல்லாம் பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் ரோஹிணிக்கும் சரி இங்க முத்துவுக்கும் சரி இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பிளான் பண்றாங்கன்னு மீனா கிட்ட, மீனா இங்க பத்திரம் வாங்க ஒருத்தன் வந்தான்ல, அவன் கூட சொன்னான்ல எனக்கு சிந்தாமணியை தெரியும்னு, சிந்தாமணியும் இவனும் சேர்ந்து ஏதோ பெரிய பிளான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு முத்துவுக்கு இருந்த டவுட்டை சொல்றாங்க. அப்ப மீனா இருந்துகிட்டு எனக்கும் அதே டவுட்டு தாங்க இருந்துச்சு, இருந்தாலும் எதுக்காக அவங்க வந்து நம்ம வீட்டு பத்திரத்தை கேட்கறாங்கன்னு இருக்குச்சு, ஆனா அத்தை அந்த தைரியமா எடுத்து கொடுத்தாங்கல்ல, அதான் எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இவர் ஏதோ பெருசா பிளான் பண்றாருன்னு மறுபடியும் அங்க அண்ணாமலையை கூப்பிட்டு, அப்பா நேத்து வந்தான்ல அவனை பார்க்க உங்களுக்கு நல்லவன் மாதிரி தெரியுதா அப்படின்னதும், அவனை பார்க்கவா, அவன் நல்லவன் மாதிரி தானடா இருக்கான் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் எல்லாரும் நல்லவங்களா இருக்க முடியாதுல்லப்பா, எல்லாரும் எல்லா விதத்துலயும் கெட்டவங்களா தான் இருப்பாங்க, ஆனா இவன் ரொம்ப மோசமானவரா இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு முத்து, நீ ஃபர்ஸ்ட் பாக்குற எல்லாத்தையுமே கெட்டவங்களா நினைக்கிறத ஃபர்ஸ்ட் நிப்பாட்டு, நல்லவங்களும் இந்த உலகத்துல இருக்காங்க இல்லையா, அதனால நம்ம தான் ஒவ்வொருத்தவங்களையும் நல்லவங்க கெட்டவங்கன்னு யூகிச்சுக்கணும், அதை விட்டுட்டு நீ நினைக்கிற மாதிரி பாக்குற அத்தனை பேரையும் கெட்டவங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னு வச்சுக்க அவ்வளவுதான், இதை விட அசிங்கம் வேற எதுவுமே இருக்காதுப்பா முத்து, சொல்றதை கேளு, அவன் எப்படியோ இருந்துட்டு போகட்டும், உங்க அம்மாவாச்சு அவனாச்சு அப்படின்னு சொல்றாங்க. அம்மா இருந்துட்டு போகட்டும்ப்பா, இங்க அவன் வாங்கின கடனை நம்ம எதுக்கு அடைக்கணும், அதான் கடை இருக்குல்ல, அந்த கடையை ஏதாச்சும் பண்ணி இவன் அதை அடைச்சிட்டு போகட்டும். அதை விட்டுட்டு அம்மா வீட்டையும் விற்று நம்மளை நடுத்தெருவில் நிப்பாட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன், எப்படி அசிங்கப்பட்டு நிற்க போறாங்கன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லவும், நீ விடுடா, நம்ம எது சொன்னாலும் அவன் கேட்க மாட்டா, அதை எதுக்கு நம்ம தேவையில்லாம சொல்லிக்கிட்டு பிரச்சனையை நம்மளே விலை கொடுத்து வாங்கக்கூடாது, நீ கொஞ்சம் கம்முன்னு இருடா அப்படின்னு சொல்லி முத்துவை அடக்குறாங்க அண்ணாமலை. அண்ணாமலை சுத்த வேஸ்ட், உங்க ரோ விஜயாவை அடக்க மாட்டாங்க, ஆனா முத்துவையும் மீனாவையும் அடக்கிறதுக்கு மொத ஆளா வந்துருவாங்க. அண்ணாமலை இந்த நாடு சீரியல்ல இருக்கிறதே சுத்தம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமா இங்க மீனா இருந்துகிட்டு, ஏங்க நம்ம எதுக்கும் இப்ப வந்தார்ல அவரை போய் கையும் களவுமா பிடிச்சிடலாமா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல மீனா, அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம், அதான் அப்பா சொல்லிட்டார்ல அவர் இன்னும் நல்ல மாதிரி தான் தெரியுதுன்னு, நம்ம எதுக்கு பாக்குற எல்லாத்தையும் கெட்ட பார்வையிலேயே பாத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க எனக்கு என்னமோ அவனை பிடிச்சி அப்படியே நாலு போடு போட்டா உண்மையெல்லாம் உளறி கொட்டிடுவான்னு நினைக்கிறேன், உண்மையெல்லாம் உளறி கொட்டிட்டா அதுக்கப்புறம் நம்ம அவனை பாத்துக்கலாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்றதும் சரிதான், எல்லாம் நம்மளை ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம சொல்றதையே அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு தேவையில்லாம வாலண்டரியா போய் தலையை வெட்டு வெட்டுன்னு சொல்லணும்? அவங்க பட்டு திருந்தட்டும், பட்டு திருந்தனாதான் அறிவு வரும், இருந்தாலும் அவன் மேல ஒரு கண்ணாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு எனக்கும் அதுதான் சரின்னு படுதுங்க, நீங்க எதுக்கும் அந்த ஆளை கவனிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதுக்கப்புறம் பூ கட்டுற ஆர்டரு, கோயில் ஆர்டர் நிறைய வந்திருக்குது. இதை என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னோட அம்மா கால் பண்ணி, அம்மா பூ கட்ட அந்த அக்காவங்கெல்லாம் இருக்க சொல்றீங்களா, எப்படியாச்சும் இதை மட்டும் கட்டி கொடுத்தா எனக்கு போதுமா, நான் பாதியை கட்டுறேன், நீங்க பாதியை கட்டுங்க, ஸ்கூல் ஆர்டரை நான் முடிச்சிடுறேன், கோயில் ஆர்டரை நீங்க முடிங்க அப்படின்னு மீனா தனித்தனியா பிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மாவும் சரிம்மா நீ வந்து ரெஸ்ட் எடு, நாங்க வேணும்னா எல்லாத்தையும் கட்டுறோம் அப்படின்னதும், வேண்டாமா நான் சும்மா தானே இருக்கேன், நானே பாதியை கட்டிக்கிறேன், நீங்க பாதி மட்டும் கட்டுங்க, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்றாங்க. சரி மீனான்னு சொல்லிட்டு இங்க சத்யா கிட்ட கால் பண்ணி பூ கட்டுறதுக்கு ஆளை அத்தனை பேரையும் வர சொல்றாங்க. வந்துடுறாங்க. வந்ததுமேண்டு மீனா வந்து ஐநூறு மாலை தேவைப்படுதுங்கமோ ஐநூறு மாலையும் கட்டுறாங்க. அப்ப மீனா இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணி, அம்மா அவங்களுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு, நேர நேரத்துக்கு டீ எல்லாம் கொடுமா அப்படின்னு சொன்னதும், அதெல்லாம் நீ சொல்லி தான் எனக்கு தெரியுமா, நான் இவங்களை பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமாவா தான் இங்க அந்த அக்கா சொல்றாங்க நடந்ததை, நேத்து ரோஹிணியை எப்படி இழுத்துட்டு போய் எப்படி எல்லாம் அடிச்சோம் அப்படிங்கிற விஷயத்த ஒன்று ஒன்றா சொல்லி ஜாலியா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மீனா அவங்க அம்மா இருந்துட்டு, இதெல்லாம் ஏன் பண்ணீங்க, நீ இதெல்லாம் பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, இப்படியெல்லாம் ஏன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அம்மா அதுக்காக நம்ம மீனாவையும் முத்துவையும் கொல்லணும்னு நினைச்ச அவெல்லாம் உயிரோட இருக்கணுமா, விட்டிருந்தா அவளை அப்படியே நேத்தே கறி போட்டிருப்போம், சும்மா என்னடா பண்றதுன்னு சொல்லி விட்டுட்டோம், கடைசியில மீனாவையும் முத்துவையும் மாட்டி விட்டுட்டாங்களாமா அப்படின்னு சொல்லி நியூஸ் வருது. இதை கேட்டதும், இல்ல நாலு குடு நேத்தே அவளுக்கு சேர்த்து கொடுத்திருந்தா மீனாவையும் முத்துவையும் மாட்டி விட்டுருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி அவங்க ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க.